விசுவாசம் அன்பு நிறைந்த நல் குடும்பங்களாய், இறை பற்று மறைபற்ற மிகுந்த நல் குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், ஜெபம் செய்து செழித்திடும் சீர்மிகு குடும்பங்களாய், எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். எங்கள் குடும்பங்கள் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் செய்யும் திருக்குடும்பம். தெய்வீகம் கமழ்ந்திடும் திருக்குடும்பம் எங்கள் பாதுகாவலானது. தினம் தினம் அதன் புகழ் பாடுவோம், நன்றி கூறி நாளும் வாழ்த்துவோம்.
உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடிப்பாடுவார். செப்பனியா அதிகாரம் 1 17வது இறைவசனம். சமுதாய வாழ்வின் அடித்தளம் உணவு. உணவு என்ற மனிதனின் அடிப்படை தேவையிலிருந்துதான் எல்லா கலாச்சாரங்களும் நாகரீகங்களும் வளர்ந்திருக்கின்றன. உணவை அடித்தளமாக கொண்டுதான் உறவுகளும் குடும்பங்களும் இனங்களும் மொழிகளும் ஏன் சமயங்களும் உருவாகியுள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரையில் உணவு தலைசிறந்த வாழ்வு அடையாளமாக எல்லா துறைகளிலும் நின்று நிலவுகின்றது. பசித்தவருக்கு உணவு தரும் காருண்யம் தமிழக மக்களின் இரத்தத்தில் ஊன்றிய ஆன்மீக உணவு. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்ற எண்ணத்தையே சமுதாயத்தின் ஆதார கொள்கையாக கண்டான் தமிழன். தனியொருவனுக்கு உணவில்லையேல் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதி முழங்கியது சமுதாயத்தின் உணர்வை பிரதிபலிக்கின்றது. ஒருவன் நல்லவனா என்பதை கணிக்கும் அளவுகோல் அவன் எந்த அளவு விருந்தோம்பல் செய்பவனாக இருக்கிறான் என்பதே. உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. பசித்தவனுக்கு இறைவன் உணவு வடிவில் வருகின்றார் என்பது போன்ற கூற்றுக்கள் பல மனிதரின் சாதாரண வாழ்வின் மொழிகளாக இருக்கின்றன.
கலாச்சார வாழ்வில் உணவு முக்கிய அடையாளமாகின்றது. வீட்டிற்கு வருபவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்பது மிகச் சிறந்த பண்பாடாக கருதப்பட்டது. விருந்தோம்பல் என்ற விழுமியம் இல்லற வாழ்க்கையின் தலை சிறந்த கடமையாக கருதப்படுகிறது. சமய வாழ்விலும் உணவு தலைசிறந்த சமய அடையாளமாகிறது. உணவு படைத்து வழிபடுதல் தமிழரின் தலைசிறந்த பண்பு. வழிபாட்டு அடையாளங்களில் மலரோடு இணைந்து நிற்கும். பல மலரோடு இணைந்து நிற்கும் மற்றொரு அடையாளம் விருந்து. இறைவன் உணவு தந்து வாழ்க்கையை அறிமுகப்படுத்துகிறார். எனவே உணவு தமிழக வாழ்வின் சிறப்பான கலாச்சார சமய அடையாளம். அதிலும் சேர்ந்து உண்ணுதல் என்பது மிக ஆழமான உறவு நிகழ்ச்சிகளாக இருப்பதை சமுதாயத்தில் காண முடிகிறது. மிக நெருங்கிய உறவு நிலைகளில் மட்டுமே இந்த பழக்கம் இருக்கிறது. ஒரு சிறப்பு நேரத்தில் உறவினர்கள் சேர்ந்து உண்கிறார்கள். ஒரு திருமண நிச்சய நேரங்களில் சம்பந்திகள் சேர்ந்து உண்கிறார்கள். ஒரு மங்களகரமான நிகழ்ச்சியில் சேர்ந்துண்ணுதல் முக்கிய இடம் பெறுகிறது. இத்தகைய சேர்ந்து உண்ணும் பண்பு பொறுப்புகளையும் புரிதல்களையும் ஏற்படுத்துவதை நாம் காணலாம். ஒரு வீட்டில் திருமணம் சம்பந்தம் பேசியவர்கள் சேர்ந்து உண்ணாமல் வந்தால் அவர்கள் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். உண்ணாத நிலை உறவு முறிந்துவிட்ட நிலையைத்தான் காட்டுகிறது. சாதாரணமாக பந்தியில் உண்பதை சேர்ந்து உண்ணுதல் என்று கூறிவிட முடியாது. சேர்ந்து உண்ணுதல் மிக நெருக்கமானவர்களிடையே நடைபெறும் செயல். வந்தவர்களுக்கு உணவு கொடுத்து பார்த்திருத்தல் சேர்ந்து உண்ணுதல் அல்ல. சமமாக அமர்ந்து ஒரே உணவை பகிர்ந்து கொள்வதே சேர்ந்து உண்ணுதலின் இலக்கணம். அப்படி உண்ணும்போது ஒருவர் ஒருவரோடு ஒருவித இரத்த உறவு உண்டாகிறது. உடன்பிறப்பு, இரத்தத்தின் இரத்தம் என்று சொல்லுகின்ற நடைமுறை சொற்களெல்லாம் இங்குதான் பிறக்கின்றன. பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையின் மையத்தில் அருமை ஆண்டவரை நாம் வைக்க வேண்டும். அப்போது அவருடைய அளவற்ற ஆசீர்வாதங்களை நாம் காண முடியும். நம்மில் அநேகர் குடும்பம், பிள்ளைகள், வேலை, தொழில், படிப்பு, நண்பர்கள், கடைசியில்தான் ஆண்டவர் என தங்கள் வாழ்வில் ஏதோ ஒரு இடத்தை ஆண்டவருக்கு ஒதுக்கி விடுகிறோம். நம்மை உருவாக்கின சர்வ வல்லவருக்கு ஒரு மூலையை அல்ல, நம் வாழ்வின் மையத்தில் அவரை வைக்க வேண்டும். அப்போதுதான் அளவு கடந்த ஆசீர்வாதங்களை அவரிடத்திலிருந்து பெற முடியும். நம் குடும்பத்தில் ஜெப வாழ்க்கையை கட்டி எழுப்புவோமாகில் ஆண்டவர் நிச்சயம் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மேலாக மிகவும் அதிகமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே நாம் தனிப்பட்ட வாழ்வில், குடும்பத்தில், தொழிலில், படிப்பு, வேலை, எல்லாவற்றிலும் கிறிஸ்துவுக்கு மைய இடத்தை கொடுப்போம். ஆச்சரியமான ஆசீர்வாதங்களை நிச்சயம் பெறுவோம். நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம். மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுப்போம். வாருங்கள், நாம் இணைந்து குடும்ப ஜெபம் ஜெபிப்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன்.
ஆமீன்.
அன்பின் ஆவியே, இன்று நாங்கள் ஜெபிக்கவிருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசன்னத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பியருளும்.
ஆமீன்.
ஆமீன்.
அன்பான இறைமக்களே, இன்று குடும்பத்தில் விருந்தோம்பல் என்பதை குறித்து நம் கடவுளாகிய ஆண்டவர் திருத்தூதர் பவுல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம்.
திருத்தூதர் பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. சகோதர அன்பில் நிலைத்திருங்கள். அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு. சிறைப்பட்டவர்களோடு நீங்களும் சிறைப்பட்டிருப்பதாக எண்ணி அவர்களை நினைத்து கொள்ளுங்கள். துன்புறக்கூடிய உடல் உங்களுக்கும் உள்ளதால் துன்புறுத்தப்படுபவர்களை மறவாதீர்கள். திருமணத்தை அனைவரும் உயர்வாக மதியுங்கள். மணவறை படுக்கை மாசுறாமல் இருக்கட்டும். காமுகரும் விபசாரத்தில் ஈடுபடுவோரும் கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவர். பொருளாசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதும் என்று இருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார். இதனால் நாம் துணிவோடு, ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறலாம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்தி இருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம். எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுக்கு முதலிடம் தந்தேனா?
பிற தெய்வங்களுக்கு துதி பாடினேனா, வணங்கினேனா? மாந்தரீகம், மூட நம்பிக்கை, ஜோதிடம், பில்லி சூன்யம் போன்றவற்றிற்கு இடம் கொடுத்தேனா? என்னுடைய கிறிஸ்தவ விசுவாசத்தை பிறர் முன் காட்ட தயங்கினேனா? துன்ப நேரத்தில் கடவுளுடைய அன்பு பராமரிப்பில் நம்பிக்கை இழந்தேனா? இவற்றை குறித்து இப்போது சிந்திப்போம். ஆன்ம சோதனை செய்த நாம் நமது குற்றங்களுக்காக இறைவனிடம் மனதுருகி மன்னிப்பு கேட்போம். என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்துக்கும் மேலாக அன்புக்கு உரியவரும் நீரே. என் பாவங்களால் உம்மை மனநோக செய்துவிட்டேன். ஆகவே நான் குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து வருந்துகிறேன். உமது அருள் துணையால் நான் மனம் திரும்பி இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொண்டிருக்கிறேன். எங்கள் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா, என்மேல் இரக்கமாயிரும். உண்மையாய் மனம் திரும்புகிறவர்களுக்கு மன்னிப்பு அளிக்கும் அன்பின் ஆண்டவரே, என் பாவங்களை உணர்ந்து உண்மையாய் மனம் திரும்பி உமது அன்புக்கு கட்டுப்பட்டு வாழ கிருபை தாரும். ஆமீன்.
எல்லாமல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். இப்போது நாம் குடும்பங்களை ஆண்டவர் திருமுன் ஒப்பு கொடுப்போம்.
ஆண்டவர் உலக பெருங்குடும்பமான மனுக்குலத்தின் மீதும் அவருடைய அன்பு குடும்பமாகிய திருச்சபை மீதும், குறிப்பாக அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் தம் அருட்கொடைகளை பொழிந்தருள மன்றாடுவோம்.
இக்குடும்பத்தின் உறுப்பினர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் அன்பிலும் தேவ அருளிலும் நிலைத்திருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
பகையாலும் விரோதத்தாலும் பிரிந்து வாழும் குடும்பங்களையெல்லாம் உமது திருக்குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் அன்பு வாழ்வுக்கும் அழைத்து கூட்டி சேர்க்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இக்குடும்பத்தின் மக்களெல்லாம் உமக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாகி ஞானத்திலும் வயதிலும் அருளிலும் வளர்ந்தோங்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இக்குடும்பத்தின் வியாதி துன்ப வருத்தங்களில் நீரே துணையாக நின்று உமது வலக்கரத்தால் பசாசின் சக்திகளை விரட்டி ஓட்டி தயபுரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
தரித்திரம், வியாதி, சாவு, கவலை இவற்றால் துன்புறும் குடும்பங்களெல்லாம் உமது அளவற்ற அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி புரிய உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இங்கு இப்போது பிரசன்னமாயிராத இக்குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர் எல்லோரையும் சகல ஆன்ம சரீர ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றி உமது அன்பிலும் அருளிலும் வைத்து காத்தருளுமாறு மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இக்குடும்பத்தில் மடித்தவர்களுக்கும் விசுவாசத்தின் முத்திரையோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மரித்த விசுவாசிகளுக்கும் நித்திய இளைப்பாற்றியை தந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நாம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துகளுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல சர்வேஸ்வரா, உமது திருமகன் இயேசு கிறிஸ்து மரியம்மாளுக்கும் சூசையப்பருக்கும் பணிந்திருந்து குடும்ப வாழ்வை சொல்லரிய புண்ணியங்களால் அர்ச்சிக்க வேண்டுமென்று திருவுளமானீர். அவருடைய பேரால் இங்கு கூடியிருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கி பாரும். அத்திருக்குடும்பத்தின் முன் மாதிரிகையை இக்குடும்பமும் கண்டு பாவித்து இறுதியில் திரியேக சர்வேஸ்வரனாய் வாழும் உமது நித்திய குடும்பத்திற்கு வந்து சேர அருள் புரியும். உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் சர்வேஸ்வரனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம்முடைய சுதனுமாகிய அதே இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். இந்த இரவு நேரத்தில் நம்மை இறைவனிடம் ஒப்பு கொடுப்போம். எல்லாம் வல்ல இறைவா, என் களைப்பை நீக்கி எனக்கு சக்தி அளிக்க இந்த இரவை தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இன்றைய நாள் முழுவதும் நான் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் உம்மை போற்றுகின்றேன். என் பாவங்கள் உம்முடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மைத்தனத்திற்கும் விரோதமாயிருப்பதால் இவைகளை மனநொந்து வெறுக்கின்றேன். என் பாவங்களை எல்லாம் மன்னிக்கும்படி உம்மை பணிந்து வேண்டுகின்றேன். இந்த இரவில் என்னை திடீர் மரணத்திலிருந்தும் தீய கனவுகள் மற்றும் அனைத்து சோதனைகளிலிருந்தும் விடுவித்தருளும்.
மூவொரு இறைவா, என்னை முற்றிலும் உமக்கு அளிக்கின்றேன். குறிப்பாக என் மரண நேரத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். இப்போதும் எப்போதும் உம் அருள் பிரசன்னத்தால் என்னை நிரப்பியருளும். என் இறுதி நேரத்தில் உம்மை சந்திக்க மிக்க ஆவலுடன் எதிர்பார்த்திருந்து என் உயிர் பிரியவும் உம் நித்திய பேரின்ப பாக்கியத்தில் என்னை ஏற்றுக்கொள்ளவும் கருணை புரிந்தருளும். என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் இன்றிரவு உம் அன்பின் கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றேன். எனக்கு நல்ல தூக்கத்தை தந்து என்னை ஆசீர்வதித்தருளும். என் நல்ல காவல் தூதரே, என் பக்கபலமாக இருந்து என்னை பாதுகாத்தருளும். ஆமேன். நம் திருத்தந்தையின் கருத்துகளுக்காகவும் நம் குடும்ப கருத்துகளுக்காகவும் நம் நாட்டு வளர்ச்சிக்காகவும் ஒப்பு கொடுத்து, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னையின் பரிந்துரையை வேண்டி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
தூபம் போல் எம் ஜெபம் உந்தன் பாதம் சேர வேண்டும். நேச தந்தாய் உந்தன் அருள் எம்மை தேற்ற வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.